ஐக்கிய மக்கள் சக்தியின் சிரேஷ்ட பிரஜைகள் மாநாடு பொரளையில் இன்று நடைபெற்றது. சிரேஷ்ட பிரஜைகள் அமைப்பின் அங்கத்தவர்கள் உள்ளிட்ட பெருந்திரளானவர்கள் இதில் பங்கேற்றிருந்தனர்.
අපි ජේෂ්ඨ පුරවැසියෝ දැන් මට අවුරුදු හැත්තෑවක් වෙනවා.
நாம் சிரேஷ்ட பிரஜைகள்.
පොඩි කාලේ ඉඳන්ම දුක් විඳා.
எனக்கு தற்போது எண்பத்து நான்கு வயதாகின்றது.
පවුලේ වැඩිමලා වශයෙන් දුක් විඳලා අන්තිමට පිටරටකට ගියා.
குடும்பத்தில் மூத்தவள் என்பதால் சிறிய வயது முதல் துன்பத்தை அனுபவித்தேன்.
මහල් සේවයේ මම අවුරුදු හතළිස් තුනක් ඒ කාලේ ගියේ හැම කෙනෙක්ම
இறுதியில் வீட்டு பணிப்பெண்ணாக வெளிநாட்டுக்கு சென்றேன். நாற்பத்து மூன்று வருடங்களாக அங்கும் சென்று துன்பத்தை அனுபவித்தேன்.
ගෙනාවා. එදා යුද්ධ කරේ අපේ මුදල් වලින්.
வெளிநாட்டு கையிருப்பை நாட்டுக்கு ஈட்டிக் கொடுத்தேன். அன்று எமது நிதியிலேயே யுத்தம் செய்தனர். எனினும் இன்று எமக்கு ஓய்வூதிய கொடுப்பனவும் வழங்கப்படுவதில்லை. இதற்கு முன்னர் ஆயிரம் தொடக்கம் இரண்டாயிரம் ரூபாய் வழங்கப்பட்டது. அந்த நிதியும் தற்போது வழங்கப்படுவதில்லை. நாம் எவ்வளவு துன்பங்களை எதிர்கொண்டுள்ளோம். மருந்தொன்றை பெற சென்று அதற்கான பற்றுச்சீட்டை பார்த்தால் தலை வலிக்கும்.
අර ගිය ලෙඩ වලට වැඩි.
අපේ රටේ සතර දිග්භාගයේ තිබෙන වැඩිහිටි සංවිධාන.
நாட்டின் நாலா பகுதிகளிலும் பதினான்காயிரத்திற்கும் அதிகமான சிரேஷ்ட பிரஜைகள் இருக்கின்றனர். அந்த பதினான்காயிரம் பேருக்கும் வாக்குறுதி ஒன்றை இன்று வழங்குகின்றேன். எமது நாட்டின் சிரேஷ்ட பிரஜைகளுக்காக கட்டாயமாக தேசிய கொள்கை ஒன்றை கட்டாயமாக நடைமுறைப்படுத்துவேன். அந்த கொள்கையை நடைமுறைப்படுத்துவதற்காக விசேட ஜனாதிபதி செயலணியொன்றை ஸ்தாபித்து அதன் ஊடாக சிரேஷ்ட பிரஜைகளின் உரிமைகளை பாதுகாப்பதற்கும் அவர்களை வலுப்படுத்துவதற்கும் நடவடிக்கை எடுப்பேன் என்பதை இந்த சந்தர்ப்பத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். நீங்கள் அனைவரும் நாட்டின் வளர்ச்சிக்கு பாரிய பங்களிப்பை நல்கியுள்ளீர்கள். உண்மையில் இங்கு வருகை தந்திருந்த விரணிகா ஆரியதாச சிறந்த கருத்துக்களை தெரிவித்தார். அவர் கருத்து தெரிவித்த சந்தர்ப்பத்தில் எனது தாய் எனது நினைவில் வந்தார். அந்த சந்தர்ப்பத்திலேயே நான் அவருக்கு தொலைபேசி அழைப்பு ஒன்றை எடுத்து விரணிகா ஆரியதாசுவின் கருத்துக்களை செவிமடுக்குமாறு கூறினேன். உண்மையில் நீங்கள் அனைவரும் எனக்கு பாரியதொரு செல்வமாகும். சிலர் சுமை என கூறுகின்றனர். எந்த சந்தர்ப்பத்திலும் நீங்கள் நாட்டுக்கு சுமை இல்லை. நீங்களே நாட்டின் அபிவிருத்திக்கான முன்னோடி. இந்த சந்தர்ப்பத்தில் நான் உங்களுக்கு ஒரு வாக்குறுதியை வழங்குகிறேன். எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி ஆரம்பமாக உள்ள ஐக்கிய மக்கள் சக்தியின் அரசாங்கத்தில் சிரேஷ்ட பிரஜைகளுக்கு நன்மையை ஏற்படுத்தும் நோக்கில் தேசிய கொள்கை ஒன்றை ஜனாதிபதி என்ற ரீதியில் அமைப்பேன். இதனூடாக சிரேஷ்ட பிரஜைகள் அனைவரும் மகிழ்ச்சியாக வாழக்கூடிய சூழல் ஒன்று உருவாகுவதற்கு அர்ப்பணிப்புடன் செயற்படுவேன்.
වාතාවරණයක් පරිසරයක් ගොඩනගන්නට අපි අනිවාර්යෙන්ම කැප වෙනවා කියන එක මම මේ අවස්ථාවේ කියන්න කැමතියි.